எல்லாத்துக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்குறது வந்து பார்த்தீங்கன்னா வெள்ளியிலேயே தங்கம் மூலம் பூசப்பட்ட கோல்டு பாலிஷ் பண்ண செயினை தான் நம்ம பார்க்குறோம். இது பியூர் வெள்ளி. பியூர் வெள்ளியிலேயே கோல்டு பாலிஷ் பண்ணியிருப்போம். இந்த கோல்டு பாலிஷ்ன்றது பார்த்தீங்கன்னா 0.300 மில்லி கோல்டு மேலே வச்சு பாலிஷ் பண்ணியிருக்கனால அச்சசல கோல்டு என்ன இருக்கோ அதே மாதிரி தான் இருக்கும். இந்த வெள்ளி செயின் இன்னொரு ப்ளஸ் பாயிண்ட் என்னென்னா, இது எந்த கடையில் கொடுத்தாலும் அன்றைக்கி ரேட்டுக்கு எடுத்துக்குவாங்க. அதே மாதிரி இந்த கழுத்தரிக்கிறது வந்து மேக்ஸிமம் இருக்காது இந்த இதில். ஸோ இது ஒரு 48 கிராமில் பண்ண செயின் இது. இது வெள்ளியோட ரேட்டு ப்ளஸ் கோல்டு பாலிஷோட சேர்த்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கி ரேட்டு படி பார்த்தீங்கன்னா ஒரு 6500 வருது. ஸோ இந்த மாதிரி வந்து எல்லா செயினோட வெயிட்டும் நம்மக்கிட்ட அவைலபிளாக இருக்குது. கீழே இருக்க வாட்ஸ்அப் நம்பரை தொடர்பு கொள்ளுங்கள் ஆன்லைன் பர்ச்சேஸுக்கு. இல்லை கடைக்கு வரணும்னா மதுரை தளவாய் தெரு வசந்தபாலா ஐம்பொன் கடை, அந்த இடத்துல நம்ம கடை இருக்குது. அங்கே வந்து நீங்கள் டேரெக்டாக பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். இது 24 டு 52 வரைக்கும் இப்போ ரெடியாக இருக்குது. ஸோ ஒருவேளை ஸ்டாக் இல்லைனா கூட நமக்கு செஞ்சு நம்ம கொடுத்துருவோம். கீழே இருக்க நம்பரை தொடர்பு கொள்ளுங்கள். நன்றி.